යාළුවෝ බොන හින්දා බිව්වා. එහෙම මේක
நண்பர்கள் பாவிக்கின்றமையினால் நானும் பாவித்தேன். பின்னர் நண்பர்கள் பயன்படுத்தாவிட்டாலும் எனக்கு குடிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. தந்தை மூன்று வயதில் காலமானார். அம்மா தேநீர் கடையை நடத்தினார். நான் வில்லைகளை குடித்து பித்து பிடித்திருந்தேன். வீட்டை விட்டு வெளியே செல்ல அனுமதிக்கவில்லை. சங்கிலியால் கைகள் கட்டப்பட்டிருந்தன. சங்கிலியை உடைத்துக் கொண்டு செல்வேன். கால்களும் சங்கிலியால் கட்டப்பட்டிருந்தன.
උලට දන්වලා දාලා ජනේලෙට දාලා ඉබ්බක් දාලා.
அது கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைக்கு தோற்றும் வயதுடைய இளைஞன் ஒருவனுடன் நடத்திய கலந்துரையாடல். தற்போது பதிவாகின்ற விதத்தில் நாட்டின் பல பகுதிகளில் இளைஞர் யுவதிகள் போதை ஏற்படுத்தும் வில்லைகள், ஹெரோயின் உள்ளிட்ட போதைப் பொருட்களை உட்கொள்வதுடன் அது அருகில் உள்ள வர்த்தக நிலையங்களிலும் பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் காணப்படுகிறது. கொழும்பு மற்றும் அதனை சூழ உள்ள பகுதிகளில் போதைப் பொருள் விநியோகம் மற்றும் அதனை பயன்படுத்தும் வசதிகளை ஏற்படுத்திக் கொடுக்கின்ற இடங்கள் தொடர்பிலும் தகவல் கிடைத்துள்ளது.